ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். கே என் வேலன் ஆடியோ, பர்கூர். இது பாருங்கள், ஒரு ஹைடெக்லேருந்து ஒரு போர்டு நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு போர்டு வந்து சர்வீஸ் வந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெட்டெல்லாம் ஒரிஜினல் பெட்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் சரி நம்ம இதை ஒன்று மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுனால நம்ம ட்ரை பண்ணிகிட்ருந்தோம், வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஆடியோ டெஸ்டிங் நான் போடுறேன். இப்போதைக்கு நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா குவாலிட்டியாக இதெல்லாம் பார்த்திங்கன்னா லைனிங்கெல்லாம் ரொம்ப லைனிங்கெல்லாம் நல்லாவே அடிச்சிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. நல்லா திக்னஸாக வெயிட்டு பார்த்திங்கன்னா இதுவே ரெண்டு கிலோ கிட்ட, ரெண்டு ரெண்டரை கிலோ கிட்ட வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹீட்ஸிங்கு அதெல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காரு. குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லாவே இருக்குது. அது பார்க்கும்போதே தெரியுது. ஐசியும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஐசி, நல்லா பெட் ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஹீட்டிங் ஜாஸ்தி ஆக மாட்டேங்குது. அதனால் ஹீட் சிங்கு நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காரு. இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எந்த மாதிரி ஆடியோ கேட்குறாங்க, எந்த மாதிரி விரும்புகிறாங்கன்றதை பொறுத்து நம்ம போர்டு செலெக்ஷன் பண்ணி நம்ம இந்த மாதிரியெல்லாம் ஆர்டர் போட்டு வாங்கி நம்ம போட்டு கொடுக்குறோம். இந்த மாதிரி யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு போர்டு, நல்ல ஒரு குவாலிட்டியாக யூஸ் பண்ணுற ஒரு ஐட்டம் எல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். கஸ்ட கஸ்டமருமே ரொம்ப விரும்பி கேட்கறதுனால நம்ம அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து தான் வாங்கி போட்டுட்ருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா அக்ரிலிக் பேனலு ஆர்டர் போட்டிருந்தேன். அது கொஞ்சம் டேமேஜ் ஆகி வந்துருச்சு. அது ஏன்னா அது நான் ஆர்டர் போட்டு பார்த்திங்கன்னா நாலு நாள் ஆச்சு. நாலு நாள் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதை ந வேறு வேறு இடத்துல போட்டு இறக்கி ஏற்றிருக்காங்க. அதனால் டே டேமேஜ் ஆகி வந்துருச்சு. மறுபடியும் நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம் அக்ரிலிக் பேனலு. இந்த மாதிரி டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நான் பார்த்திங்கன்னா ஒரு இந்த சர்வீஸு அந்த கொரியரு அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடுது. அதனால் கஸ்டமருக்கு நம்ம கேட்குற டைமுக்கு கொடுக்க முடியறதில்ல. அதனால் மறுபடியும் பாருங்கள், இப்போ டேமேஜ் ஆச்சு. அது என்னுடைய செலவில் நம்ம மறுபடியும் ஆர்டர் பண்ணி போட வேண்டியதாக இருக்குது. இப்போ அது டேமேஜ் ஆகி வந்துருச்சு. கம்பெனிக்காரங்கிட்டையும் நம்ம சொல்ல முடியாது, இப்போ அவங்க உடச்சவங்ககிட்டையும் கேட்க முடியாது. அது நாம் ஆர்டர் பண்ண நம்ம இதில் தான் வந்து முடியுது. அது அந்த மாதிரி எனக்கு அது வேஸ்ட்டு செலவு மாதிரி தான். அவர் பார்த்தீங்கன்னா பேக்கிங் எல்லாம் நல்லாவே பண்ணியிருந்தார். ஆனால் என்னென்னா அந்த கொ பார்சல் சர்வீஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இடத்துல இறக்கி ஏற்றுனதுனால டேமேஜ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் அரசியலில் சகஜம்ன்ற மாதிரி இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கும் டெக்னீஷியனுங்களாகிய எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் எனக்கு வர்ற எங்களுக்கு வர்ற லாபத்தை விட அதில் வர்ற இந்த டேமேஜு, இந்த அதில் வர்ற நஷ்டத்தை ரெடி பண்ணுறத விட அதில் பாதி போயிடுது எங்களுடைய லாபத்தில். என்னுடைய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் தான் காசு பார்த்தீங்கன்னா எங்கள் ஒர்க்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த உழைப்புலேருந்து நம்ம அந்த டேமேஜ் ஆகிறதுல பாதி போயிடும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் டெக்னீஷியனுங்க நிறைய விஷயம் சால்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஒரு டெக்னீஷியனுங்க ஒரு லேபராக ஒரு இது கேட்குறாங்கன்னா அவங்களுடைய இந்த நஷ்டீடும் அவங்க தான் சரி பண்ணிக்கணும். அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி நண்பர்களே. இது போல் யாராவது தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணிக்கலாம். சிறந்த முறையில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம், நல்லதாக பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி.